நீங்களும் உங்கள் உங்கள் வீட்டில் கோலம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க லைவில் பேசலாம்.
அந்த வீட்டுக்கு போன பிள்ளைதான் உனக்கு கணக்குல இருந்தாலும் உனக்கு தம்பி தானே. தம்பி இல்லைன்னு போயிடாதுல்ல. ஏன்னா அவங்க அப்பா
மாமனாரை தான் காமிக்கலாம். மாமனாரை வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
பைத்தியமாக வீடியோ. நான் பாக்குறது பாப்பேன். என் புருஷன் கூட சொல்லு பேசி அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க நல்ல கமெண்ட் போடுவாங்க, ஒருத்தவங்க பேட் கமெண்ட் போடுவாங்க. அது தகுந்த நம்மளுக்கு சக்தி பத்தாது.
என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரத்தம் ஊறுறதுக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்தா இப்படி தான் இருக்கும். இங்கே தள்ளிக்க நீங்களும் போட்டு குடிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரத்தம் ஊறும்.
ஏ தக்காளி போட்டா பருப்பு வேகமா வெந்து தொலையாதுல. என்ன பருப்பு போட்டிருக்க?
நான் போட்டிருந்தோம்ல நெல்லிக்காய் ஜூஸ் அடிக்கிறது.
ம், இல்லையே, எடுக்கவே இல்லை.
போடலையா? சொல்லிடு, அது மாதிரி போட்டு குடிக்க சொல்லு, குடிச்சுப்பாங்க.
பார்க்கலாம்.
இதுக்கு என்ன அந்த நம்மளா பார்த்து வச்சுக்கிறதே.
ம்,
என்னன்னா குத்தனை
ஐயோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எடுத்து மண்ணை கவுத்திருந்தா ஃப்ரெண்ட்ஸ் எங்க அண்ணி.
அவன் ரூமுக்குள்ள போகல, தனியா ஒரு ரூம் இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் மாமனார். இவங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்க.
பருவதாவுக்கு ஒரு லைக் போடுங்க. அந்த திரும்பி ஒரு வீடியோ எடுத்து போடு.
பருதமும் அவ வலையா?
நீ நெசமா எடுத்தியா கோமதி?
போயிட்டு வந்தா.
ஓ ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் லைவுக்கு வந்திருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணுங்க. அவ இல்லையா?
ம், போயிட்டு வந்துட்டா.
ஆ சரி வா, சரி நான் பார்ப்போம்.
இந்த சாணியை தூக்கிட்டு நடந்து வர முடியல. என் நிலமை அப்படி ஆகிப்போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா என்னோடய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நாளைக்கு சாணி போடுறீங்களா?
உள்ளே போய் பாருங்கள், ஷார்ட் வீடியோலாம் நல்லாயிருக்கும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, மார்கழி மாசம் தொடங்கிடுச்சுல்ல.
மார்கழி மாதம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ
பாருங்கள், சாணி எடுத்துகிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாசலில் போடுறதுக்கு காலையிலுக்கு.
சரி.
இப்போ வாங்க, வீடியோ என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னைக்கு மார்கழி 2. நாங்கள் மார்கழி மாதம் வந்தால் மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாசலில் கோலம் போடுவோம்.
அதனால தான் இப்போ போட்டிருக்கோம். யாரோ ஒருத்தவங்க லைக் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கு ஒரு நன்றி. சாப்பிட்டாச்சா, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ வந்து என்னத்தை பார்க்க போகிறோம்னா வந்து ரோசாப்பூ செடி ஒன்று நட்டிருக்காங்க எங்கள் அத்தவங்க. அதில் பூ வந்து நிறையா பூத்துருக்கு.
இல்லை, இப்போ பூ இல்லை.
என்னாச்சு?
ஒன்றோ ரெண்டாக தான் இருந்தால் இருக்கலாம். இல்லைன்னா அது பறிச்சிருப்பாங்க.
பொங்கலுக்கு இப்போன்னு வந்து கரும்பு நட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்கவே தேவையில்லை, வீட்டிலேயே நட்டு வளர்ந்துருச்சு. இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரோஸ் இருக்கா? ஆமாம், இருக்குது. நேற்று நிறையா பூத்துருந்துச்சு, இன்றைக்கி காணோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோலாம் நல்லாயிருக்கும், உள்ளே போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. 3 ரோஸ் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் நேற்று பார்க்கையில், இன்றைக்கி காணோம், ஒன்று தான் இருக்குது. ம்
என்னமோ.
என்னது? ஃப்ரெண்ட்ஸ், அது என்ன பொம்மை வச்சு புரியல, பேரும் புரியல ஃப்ரெண்ட்ஸ். லைக் ரெண்டாவது லைக் போட்ட நண்பருக்கு ஒரு நன்றி. எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? கமெண்ட் பண்ணுங்கள், என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். என்னடி ஏதோ ஒரு பொம்மை வச்சு அனுப்பியிருக்கீங்க, அது என்னன்னு புரியல.
அழகா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இயற்கை அழகாக இருக்குது. நான் காட்டுக்காரன் தான் வழி கிடைக்கும்.
Jackie, Johnny, Johnny, Johnny.
பேர் ஜானியா?
உங்க பேர் ஜானிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜானி.
ஜானி இல்லடி.
பஜனி. ஏ, இது பேர் அதான்.
ம்,
அது வண்டியில ஏறி உட்காந்து போகும்.
வேற பேர்.
பஜாய். ஜானி, ஜானி, ஜானியா ஜாக்கியா?
ஜானி வாங்க, உங்கள் வண்டி கிளம்பி விட்டது.
Johnny, Johnny, Johnny yes papa அது பேர். ஜானி.
வாங்க Johnny, Johnny, Johnny. Friends, hi friends, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஆன் பண்ணுங்கள், யார் லைவில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்காவது ஒரு 10 லைக் வாங்கிடலாமான்னு பார்க்குறேன். ஆனால் எப்படி வாய்க்குதுன்னு தெரியல. இன்னைக்கு மெதுவாக வாங்க, கீழே உருண்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ, என்னது?
போயிருச்சு. ஆ, ஜானி ஜானின்னு கூப்பிட்டு இருக்காங்க. மணக்கு மணக்கு ஓடிட்டு.
ஜானி காது கேட்கல என்னமோ. மூணாவது லைக் போட்டவங்களுக்கும் நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நண்பர்களே, உறவுகளே, என்னைக்காவது லைக்கை ஒரு 5 லைக்காவது 10 லைக்காவது வாங்கிடணும். அப்படியே புதுசாக என்னோடய சேனலை பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் யார் யாருன்னு.
நான் இப்படி.
ஆ,
ம்.
இப்படி கையை கீழே வச்சுட்டு மிஸ் ஆயிரும்.
6 மணி ஆயிடுச்சா? 5 மணி ஆயிடுச்சா?
எஸ் எஸ். வீட்டுக்காரர் என்னதான் பண்றாருன்னு எனக்கு தெரியல.
வேலை இருக்கும். பொங்கல் வந்துச்சுனாங்களே உங்களுக்கு. ஹாய் நண்பர்கள். என்னடி
இங்க
ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, யார் யார் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்களா?
அங்க போய் நின்னு. அங்க அந்த புல்லு முள்ளு செடி எவ்வளோ இருக்கு.
ம்.
அந்த முள்ளு செடி சீகுல வேற கலர்ஃபுல்லா தெரியுது பாரு, காஃபி கலர்ல தெரியுதா இல்லையா உனக்கு?
குட்டி கண்மணி அக்கா என்ன எழுதியிருக்காங்கன்னே தெரியலையே. நீ தான் எடுத்து வீடியோ போஸ்ட் போடலையா?
தள்ளி அங்கிட்டு.
ரொம்ப அழகா வீடியோ எடுத்தீங்களா? ரொம்ப அழகா வீடியோ எடுத்தீங்களா? என்னன்னே புரியலங்க நீங்கள் அனுப்பியிருக்கிறது. திட்டுறீங்களா என்ன பேசுறீங்கன்னு புரியல. திட்டுறீங்களா? உனக்கு புரியுதுங்களா அவங்க அனுப்பியிருக்கிறது?
என்னது? ரொம்ப அழகா வீடியோ எடுத்தீங்க அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்.
எங்க அது? எங்க வீடியோ எடுத்தீங்க?
தெரியலையே. கியூட் கண்மணியா?
நேற்று எடுத்த வீடியோ போடலையான்னு கேட்குறாங்க.
வீடியோ போட்டேனே.
அதான் நேற்று வீடியோ போடலையான்னு கேட்டு அதான் ரொம்ப அழகா வீடியோ நேற்று எடுத்தீங்கன்னு போட்டிருக்காங்க.
அவங்க திட்டுற மாதிரி தெரியுதா இல்லை வந்து அன்பா சொல்கிறோமா?
திட்டுறாங்க, அப்படி எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி.
திட்டுறாங்களா? சரி சரி சரி. நேற்று எடுத்த வீடியோ போடலைன்னா அப்போ வந்து என்னை கூட தான் இருந்திருப்பாங்க. என்ன யாருக்கா? அக்காவா அண்ணனா தெரியல. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? நேற்று எடுத்த வீடியோவை போட்டேங்க்கா, பார்த்தீங்களா? துர்கா ஹாய்க்கா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வீடியோ பார்க்கலைங்களா? கண்மணி அக்கா, அக்காவா என்னன்னு தெரியல. வீடியோ பார்க்க மாட்டிங்களா? சரிங்க பாப்பா, சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? க்யூட் கண்மணி பாப்பா, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கியா? சரி பாப்பா, வீடியோலாம் பார்த்து லைக் பண்ணு பாப்பா.
சாப்பிட்டீங்களா அக்கா? இல்லடி, இன்னும் இல்லை பாப்பா. அக்காவா என்னன்னு தெரியல. இல்லைன்னா இன்னும் தான் சாப்பிட்ணும். 8 மணிக்கு மேலே தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? லைவில் இருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் முறையாக வந்துருந்தீங்கன்னா என்னோடய சேனலை வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் லைவில் இருக்க எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஒரு லைக் பண்ணிட்டாவது லைவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போய் ஷார்ட் வீடியோவை பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா லைவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், யாரும் இருக்கா என்ன இவ்வளோ தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாவதாக யாரோ ஒருத்தவங்க லைக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி. இன்றைக்கி 5 பேர் லைக் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க பாப்பா? பாப்பா சின்ன பாப்பா ஹேமா அக்கா ஹாய்க்கா, வாங்கக்கா. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹேமாக்கா பேசி கமெண்ட் பண்ணுங்க. ம் துர்கா பாப்பா என்ன பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டீங்களா? கொஞ்ச நேரம் லைவ்ல கமெண்ட் பண்ணுங்க, ஜாலியாக பேசலாம். என்ன ரொம்ப இடிச்சு தள்ளுற பாவம்.
கீழே பட்டு.
ம் வாங்க சீக்கிரம். பருவதா என்ன குழம்பு பருவதா? காலையில் என்ன? ஆ காலையில் என்ன குழம்பு வச்சிங்க? புளிச்சாதமா? துர்கா பாப்பா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா பாப்பா?
ஹலோ.
ஒரே இங்கிட்டு ஒரே பனியாக இருக்குது, கொசு ரொம்ப கடிக்குது பாப்பா எங்கள் ஏரியா சைடு. ஹேமாக்கா ஹாய் சொன்னீங்க, அதுக்கப்புறம் காணோம். கமெண்ட் பண்ணுங்கள், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
சரி ஓகே பாப்பா, சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊர் என்ன ஊர் பாப்பா? திருக்கா பாப்பா. ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், யார் யார் லைவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலாயுதம் பாளையம் தானா? சரிங்க பாப்பா, நாங்களும் அந்த ஊர் தான் பாப்பா. யாரும் தெரியாமல் கேட்டுட்டேன்.
மீட்டிங்ல மண்ணு வெளியே வரல போல.